Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். யார் யாரோ சொல்றாங்க, யார் யாரோ செய்யறாங்க. நான் வீட்டுல எலும்பு சம்பளத்துல விளக்கேத்துறேன், ஒரு தட்டுல எலும்பு சம்பளத்தை வச்சு விளக்கேத்துறேன்னு தயவு செஞ்சு எலும்பு சம்பள vilakku வீட்டுல ஏத்தாதீங்க. ஏன் ஏத்துனா என்ன ஆகும்? எலும்பு சம்பள vilakku நீங்க வீட்டுல ஏத்த துர்தேவதைகளுடைய துர்சக்திகள் தான் உங்கள் வீட்டிலே வரும். வீடு என்பது வேறு, கோவில் என்பது வேறு, ரைட்டுங்களா? அப்ப வீட்டுல இப்படிதான் விளக்கேத்தணும்னு நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்ததை நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும். கண்ட கண்ட vilakku நம்ம வீட்டுல ஏத்தவே கூடாது. ஏத்தினால் நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி எள் விளக்கு ஏத்துவாங்க வீட்டுல. எல்ல ஒரு சேப்பு துணியில மூட்டை கட்டி, இல்ல ஒரு மஞ்சள் துணியில மூட்டை கட்டி எள் விளக்குன்னு ஏத்துறேன்னு ஏத்துவாங்க. ஏன்? சனீஸ்வரனுடைய தாக்கம் இருக்கு, இது ஏத்த சொன்னாங்க, அது பண்ண தயவு செஞ்சு எள் விளக்கு ஏத்தாதீங்க வீட்டுல, வேண்டாம். ஏன் ஒரு தானியத்தை எரிக்க கூடாது, ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. எள் விளக்கு ஏத்தாதீங்க. ஏத்துனா திரும்பவும் நான் சொல்லக்கூடியதுதான், சனீஸ்வரனுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். எல்ல ஒரு மூட்டை கட்டி சேப்பு துணிலையோ மஞ்சள் துணிலையோ ஏத்தினால், அதனால எள் விளக்கு ஏத்தக்கூடாது. அதுக்கு அடுத்தது, கண்ட கண்ட திரிய போட்டு நான் ஏத்துறேன் vilakku. ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா 10 விளக்கு எரியும். தாமரை தண்டு திரி, அந்த தண்டு திரி, இந்த தண்டு, அந்த தண்டுன்னு 10 விளக்கு வரிசையா ஏத்தி வச்சிருப்பாங்க. 10 விளக்கு ஏத்துறது, 5 விளக்கு ஏத்துறதெல்லாம் நம்ம வழக்கமே கிடையாது. ஒரே ஒரு வழக்கம் நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்தது என்னன்னா, அதாவது பஞ்ச நல்லா வாங்கி நல்லா திரிச்சு அகல் விளக்குல போட்டு நெய்ய ஊத்தி ஏத்திக்கிட்டு இருந்த காலம். நல்லா இருந்தாங்க, சுபிக்ஷமா இருந்தாங்க. நல்லெண்ணெயில தான் விளக்கேத்துவாங்க, இல்ல நல்ல நெய்யில தான் ஏத்துவாங்க vilakku. அப்பெல்லாம் நல்லா இருந்தாங்கல்ல. அந்த பூஜை ரூமை போய் பார்த்தாலே அழகா இருக்கும், அருமையா இருக்கும், நல்லா எரியும் vilakku, நின்று எரியும் இல்லையா? அவங்க நல்லா இல்லையா? அவங்க யாரையும் காப்பாத்தலையா? எல்லாரையும் காப்பாத்திருக்காங்க, சொத்து பத்தோட வாழ்ந்திருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? இப்ப நீங்க எப்படி விளக்கேத்தணும்னா, எல்லார் வீட்லயும் வெள்ளி விளக்கோ பித்தளை விளக்கோ ஏதோ ஒரு vilakku, ஒரு விளக்கு ஏத்துங்க டெய்லி போதும். எத்தனை போட்டோ இருந்தாலும் சரி, எத்தனை போட்டோ இருந்தாலும் சரி, நடுவா அழகா ஒரு தாம்பாளத்துல ஒரு பித்தளை விளக்கோ ஒரு வெள்ளி விளக்கோ, இல்லை என்னால முடியல அகல் விளக்கோ வச்சுக்கோங்க. பஞ்சு திரியில விளக்கேத்துங்க. நல்லெண்ணெயும் நல்ல நெய்யும் ரெண்டே ரெண்டு போதுமானது.
15 தெய்வங்கள் உங்கள் வீட்டுல இருந்தாலும் ஒரு விளக்கு ஏத்துங்க. செவ்வாய் வெள்ளி மட்டும் குத்து விளக்கு ஏத்துங்க, 5 முகம் போதும். செவ்வாய்க்கிழமை ஒரு 5 முகம் ஏத்துங்க vilakku, வெள்ளிக்கிழமை ஏத்துங்க, போதுமானது. எல்லாம் பஞ்சு திரியில நல்லெண்ணெயில நல்ல நெய்யில ஏத்துங்க, அதுவே போதுமானது. நல்ல எண்ணெய், அதாவது கலப்படம் இல்லாத நல்லெண்ணெய், கலப்படம் இல்லாத நல்லெண்ணெய், இந்த ரெண்டு ஏத்தினாலே உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய துர்தேவதைகளுடைய நடமாட்டத்தை எல்லாம் ஒழித்து நல்ல தேவதைகளுடைய ஆசீர்வாதம் அங்கு கிடைப்பதற்கு வழி செய்யக்கூடிய ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த விளக்குகள். அதனால 10,008 விளக்கேத்த நம்மாட்டுக்கு விளக்கா ஏத்திட்டு போற வீட்டுல அப்படிலாம் ஏத்த வேண்டாம். ஒரு vilakku, அழகான ஒரு vilakku, அழகான ஒரு, அது காமாட்சி விளக்கா இருக்கலாம், எந்த விளக்கா வேணாலும் இருக்கலாம், இல்ல அகல் விளக்காவும் இருக்கலாம். என் சக்திக்கு நான் அகல் vilakku தான் வாங்க முடியும்னா பரவாயில்ல, அகல் vilakku, பஞ்சு திரி, நல்லெண்ணெய், இது எல்லா தோஷத்தையும் போக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லெண்ணெய்க்கும் நல்லெண்ணெய்க்கும் இருக்கிறது. அப்புறம் 10 விளக்கு ஏத்தணும், 10 விளக்கு ஏத்த வேண்டாம். அந்த திரி இந்த திரிலாம் நீங்க போடவே வேண்டாம். ஒரே திரி, பஞ்சு திரி மட்டும் போடுங்க. 1 மணி நேரம் காலையில ஏத்துங்க vilakku, 1 மணி நேரம் எரியட்டும், அணைச்சிருங்க, உங்க பூஜை ரூமை சாத்திருங்க. சாயங்காலம் திரும்பி 6 மணிக்கு விளக்கேத்துங்க, 6 to 7, அதுக்கப்புறம் அணைச்சிட்டு 7:30 மணிக்கு உங்க வீட்டு பூஜை ரூம் கதவை சாத்திருங்க. அதுக்கப்புறம் இடையில திறக்கிறது போறது வர்றது இதை வச்சிக்கவே கூடாது, இதெல்லாம் செய்யவே கூடாது. ஏன்? கடவுள் தெய்வம், அந்த தெய்வத்துக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். உங்க வீட்டு தெய்வத்துக்கு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டீங்க, எல்லாம் செஞ்சிட்டீங்க, விளக்கு அணைச்சாச்சாலே சாத்திடணும். நாம் எப்படி ராத்திரி இரவு விளக்கெல்லாம் அணைத்து விட்டு தூங்குகிறோமோ அதே மாதிரியாக தெய்வத்துக்கு காலையிலையும் ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும், நைட்டும் ரெஸ்ட் கொடுக்கணும். 1 மணி நேரம் உங்க பூஜை ரூம்ல விளக்கெரிஞ்சா போதுமானது. விடிய விடிய எரியணுங்கிற அவசியங்கள் இல்லை. ஆனா ராத்திரி வேலை போகும்போது குட்டியூண்டு ஒரு நைட் லேம்ப் அப்படி ஆன் பண்ணிட்டு போய் தூங்குங்க, தப்பு எதுவும் இல்லை. அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு நான் எள் விளக்கு போடுறேன்னு எள் விளக்கு போடாதீங்க, நல்லெண்ணெய் விளக்கே போடுங்க. அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெயில விளக்கு ஏத்துங்க போதும், தானியத்துல விளக்கு ஏத்த வேண்டாம். சனீஸ்வரனுடைய தாக்கத்துக்காக தானே நாம ஏத்துகிறோம் vilakku. அதனால சனீஸ்வரன் எல்ல போய் உங்க மண், அதாவது எள்ளோட மண்டையில கொண்டு போய் நெருப்பு வச்சா எப்படி இருக்கும்? வைக்க வேண்டாம். எள்ளிலிருந்து ஆட்டி வரக்கூடியதான் நல்லெண்ணெய். அந்த நல்லெண்ணெய் அழகா கொஞ்சம் ஊத்தி அழகா காட்டன் திரி போட்டு ஏத்துங்க. அந்த கோவில்ல உங்க தீபம் கொஞ்ச நேரம் அணையாம அப்படியே துளிர் விட்டு எரிஞ்சுட்டே இருக்கும்.
இது பண்ணுங்க போதும், உங்களுக்கு சனி தோஷம் விலகும், துர்தேவதைகளுடைய தோஷம் போயிரும், நல்ல தேவதைகளுடைய கடாட்சம் கிடைக்கும். இது செய்யறீங்களா? இது செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்க ரிசல்ட்டை என்னன்னு பாருங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த விஷயத்தை நீங்க கையில எடுக்கவே வேண்டாம். நீங்க உங்கப்படி செய்யுங்க. இது நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன். செஞ்சு பாருங்க கொஞ்ச நாள், அதோடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். நல்ல ரிசல்ட்டா இருந்தா கண்டினியூ பண்ணுங்க. இல்ல எனக்கு இது ஒத்து வராது, இதெல்லாம் எனக்கு இல்ல, அப்படிதான் நான் பண்ணுவேன்னா பண்ணுங்க, உங்களுடைய விருப்பங்கள். ஆனா ஒரு வீட்டுக்குள்ள லெமனோ இல்ல எள் விளக்கோ ஏத்தக்கூடாது. நல்லெண்ணெய் விளக்கு ஏத்தலாம். நல்லெண்ணெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு அகல் விளக்குல ஏத்தலாம், பித்தளை விளக்குல ஏத்தலாம், வெள்ளி விளக்குல ஏத்தலாம், எந்த விளக்கு ஏத்தலாம். ஆனா எவர் சில்வர் விளக்கு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, வேண்டாம். அது குத்து விளக்கா இருந்தாலும் சரி, அது சின்ன விளக்கா இருந்தாலும் சரி, எவர் சில்வர்ல ஏத்தக்கூடாது. சில்வர் அலவுடு. ரைட்டுங்களா? செஞ்சு பாருங்க, என்னதான் நடக்குதுன்னு பாருங்க. நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காது. ரைட்டுங்களா? மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.